ஒரு ஆழ்ந்த அமைதியான உறக்கம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் பலருக்கும் அது ஒரு கனவாகவே இருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்பம் நம் வாழ்வில் ஆதிக்கம் செலுத்தும் இந்த காலத்தில் நல்ல தூக்கம் என்பது சவாலாகிவிட்டது. இந்த Sleep Like a Baby தொடரின் ஒரு பகுதியாக இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். அதாவது தூங்கும் முன் திரைகளை பார்ப்பதை தவிர்ப்பது. ஆம், செல்போன், டேப்லெட், லேப்டாப் அல்லது டிவி என எதுவாக இருந்தாலும் உறங்கச் செல்லும் சில மணி நேரங்களுக்கு முன்பு இவற்றை ஒதுக்கி வைப்பது உங்கள் தூக்கத்தின் தரத்தை வியக்கத்தக்க வகையில் மேம்படுத்தும். திரைகளிலிருந்து வெளிவரும் நீல ஒளி உங்கள் உடலில் மெலட்டோனின் உற்பத்தியை தடுக்கிறது. மெலட்டோனின் என்பது தூக்க சுழற்சியை ஒழுங்குபடுத்தும் ஒரு ஹார்மோன். இதன் உற்பத்தி தடைபடும் போது உங்களுக்கு தூக்கம் வருவது கடினமாகிறது அல்லது உங்கள் தூக்கம் ஆழ்ந்ததாக இருக்காது. ஆகவே இன்றிலிருந்தே ஒரு புதிய பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். தூங்கும் நேரத்திற்கு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே உங்கள் அனைத்து திரைகளையும் அணைத்து விடுங்கள். அதற்கு பதிலாக ஒரு புத்தகம் படிக்கலாம், அமைதியான இசையை கேட்கலாம் அல்லது குடும்பத்தினருடனும் பேசலாம். இந்த எளிய மாற்றம் உங்கள் தூக்கத்தை மேம்படுத்துவதுடன் மறுநாள் காலை உங்களை புத்துணர்ச்சியுடன் உணர வைக்கும். அடுத்த முறை நல்ல தூக்கம் வேண்டுமானால் முதலில் திரைகளை ஒதுக்கி வையுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்களில் தெரிவிக்க மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.